परिमलं परहितं परमपावनं बाबा जीवनचरितं दिव्यप्रेमभरितम्। परिमलं परहितं परमपावनं बाबा जीवनचरितं दिव्यप्रेमभरितम्। साईश्वराय विद्महे सत्यदेवाय धीमहि तन्नः सर्व प्रचोदयात्। साईश्वराय विद्महे सत्यदेवाय धीमहि तन्नः सर्व प्रचोदयात्।
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் பாபாவின் பொற்பாத கமலங்களில் அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். Sri Sathya Sai Tamil நேயர்கள் அனைவருக்கும் எங்களது அன்பு கலந்த சாய்ராம். பொதுவாக ஒரு இடத்துல குழந்தைகள், மாணவ மாணவியர்கள் எல்லாம் இருந்தாக்கா அந்த இடம் ரொம்ப சந்தோஷமாக, கலகலப்பாக, குதூகலமாக இருக்கும். அதுவே அந்த குழந்தைகள் பாலவிகாஸ் மாணவர்களாக இருந்துட்டாக்கா அதற்கு உண்டான ஒரு சந்தோஷம் இன்னும் தனி விதம் தான் சொல்லணும். அங்கே இருக்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் வைப்ரேஷன்ஸ், அதோட ஆனந்தமே தனி தான். ஏன்னாக்கா அவங்க பேசினா அது சுவாமி பற்றி இருக்கும், அவங்க பாடினா அது பஜன்ஸாக இருக்கும், டிவோஷனல் சாங்ஸாக இருக்கும், அவங்க விளையாடினா அது வேல்யூ கேம்ஸாக இருக்கும். இப்படி நல்ல ஒழுக்கத்தோடையும் பழக்க வழக்கங்களோடையும் வளரக்கூடிய மாணவர்கள் பிற்காலத்தில் நாட்டுக்கும் வீட்டுக்கும் சமுதாயத்திற்கும் சிறந்த சேவையாற்றுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு சந்தேகமே இல்லை. நம்மளுடைய முன்னாள் பாலவிகாஸ் மாணவர்கள் சமுதாயத்தில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சத்யசாயி சேவா நிறுவனத்திலையும் சிறந்த சேவையாற்றுறத நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். இதே பாலவிகாஸ் மாணவர்கள் நாளைக்கு வளர்ந்து பெரிய ஆளாக வந்த பிறகு நம்ம ஆர்கனைசேஷன்லேயும் சேர்ந்து பல பதவிகளில் வகிச்சு அவங்களும் சுவாமிக்கும் நம்மளுடைய ஆர்கனைசேஷனுக்கும் சேவை செய்கிறத நம்ம பார்த்துருக்கோம். 21 நவம்பர் 1981 சுவாமி Prasanthi Nilayamல ஒரு டிஸ்கோர்ஸ் கொடுக்குறாரு. அந்த டிஸ்கோர்ஸில் சுவாமி என்ன சொல்கிறாருனாக்கா, கட்ட விரல் அப்படிங்கிறது சத்யசாயி சேவா சமிதி, ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது மகிழா விபாக், நடு விரல் அப்படிங்கிறது சேவாதள தொண்டர்கள், மோதிர விரல் அப்படிங்கிறது பாலவிகாஸ், சுண்டு விரல் அப்படிங்கிறது பஜனா மண்டலியை குறிக்கிறதுன்னு சொல்றாரு. நம்ம கைகளில் 5 விரல் இருந்தாலும் நம்ம மோதிரங்கள், அதாவது விலையுயர்ந்த மோதிரங்கள் போட்டு அழகு பார்க்கறதுங்கிற என்னது அப்படின்னா நம்மளுடைய மோதிர விரலை தான் சொல்லுவோம். ஸோ அப்படி சுவாமி நல்ல தங்கமான குழந்தைகளை உருவாக்குவதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம்தான் பாலவிகாஸ். சுவாமி நம்ம எல்லாருக்குமே டேலண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் டேலண்ட் is God அப்படின்னு நம்ம சொல்கிறது வழக்கம். இந்த பாலவிகாஸ் மாணவர்கள் தங்களுக்கு சுவாமி கொடுத்த அந்த டேலண்ட்ஸை சுவாமிக்கே ஆஃபர் பண்ணுறதுக்காக state level Balavikas talent search programme நடக்கிற கும்பகோணத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக அவங்களுடைய பாலவிகாஸ் குருமார்கள், பேரண்ட்ஸ், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்கனைசேஷன்லேருந்து ஆஃபீஸ் பேரர்ஸ், டிவோட்டீஸ், சேவாதல்ஸ், வாலண்டியர்ஸ் அப்படின்னு கும்பகோணம் முழுக்க நம்ம சாய் பக்தர்களால் நிறைஞ்சிருக்கு. இந்த ப்ரோக்ராமில் பாலவிகாஸ் மாணவர்கள் அவங்களுடைய டேலண்ட்ஸை சுவாமிக்கு எப்படி ஆஃபர் பண்ண போகிறாங்க, இந்த ப்ரோக்ராமில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக Sri Sathya Sai Tamil சேனலும் இவங்களோட கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க, நாமளும் இந்த டேலண்ட் சர்ச் ப்ரோக்ராமில் கலந்துண்டு குழந்தைங்களை என்கரேஜ் பண்ணுவோம். என்னெல்லாம் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் பொற்பாத கமலங்களுக்கு என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். இன்றைக்கு ஒரு பொன்னாள். என்னன்னு கேட்டால், பாலவிகாஸ் குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து இங்கே பாலவிகாஸ் டேலண்ட் சர்ச் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறது. இதில் ஹோல் தமிழ்நாடு எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் பாலவிகாஸ் குழந்தைகள் சேர்ந்து அவங்க பலவிதமான போட்டிகளில் கலந்து கொண்டு அவங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இந்த நிகழ்வு தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கிறது எனக்கு தெரிஞ்சு. இதுக்காக பாலவிகாஸ் குருஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைங்களை தயார் பண்ணிட்டு வராங்க. ஆனால் நான் 50 வருஷமாக இந்த பாலவிகாஸ் நிகழ்வுகளில் பலவிதமாக கலந்து கொண்டுருக்கேன். முக்கியமாக நான் பார்த்தது என்னன்னு கேட்டால், அன்றைக்கு பாலவிகாஸ் குழந்தைகள் பரிசுகள் பெற்ற அந்த குழந்தைகள்லாம் இன்று மிகுந்த பெரிய பதவிகளில் அவங்க இருக்கிறத நான் கண்கூட பார்க்குறேன். அவங்க சாதாரண நிலையிலிருந்து மிக உயர்ந்த நிலைக்கு போகிறதையும் நான் பார்த்துருக்கேன். கும்பகோணத்திலேயே எடுத்துனா கூட ஒரு காலத்தில் சாதாரண குடும்பத்தில் இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு பெரிய நிலைக்கு வந்திருக்கிறது. காரணம் கேட்டால் அவங்க சொல்வது பாலவிகாஸ், பாலவிகாஸ், பாலவிகாஸ். சுவாமி என்ன சொல்லி கொடுத்தாருன்னு, ஆரம்ப காலகட்டத்தில் பாலவிகாஸ் கிளாஸ் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது சுவாமி, குழந்தைங்க வரமாட்டேங்கிறாங்கங்கிறச்சே சுவாமி சொன்னார், அந்த காலத்தில் நீங்கள் செலவு பண்ண வேண்டாம், மிட்டாய் வாங்கி கொடுங்க, அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி பார்த்தா குழந்தைங்களுக்கு பலவிதமான பரிசுகள், காம்படிஷன்னாக வச்சு பலவிதமான பரிசுகள் கொடுக்கப்பட்டு அவங்கள நம்ம ஊக்குவிக்கிறோம். அந்த ஒரு ஒரு ஊக்கமும் குழந்தைங்களை பெரிய நிலைக்கு கொண்டு வருது. அது மட்டும் இல்லை, பாலவிகாஸ் குழந்தைகளுக்கும் பலவிதமான அற்புதங்கள் சுவாமி ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். அதனால சாதாரண மார்க் வாங்கின குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி எம்டெக் அந்த மாதிரிலாம் பாஸ் பண்ணி பிரமாதமான நிலைக்கு வந்திருக்கிறத நான் கண்கூட பார்க்குறேன். இதுக்கு காரணமே இந்த பாலவிகாஸ் டேலண்ட் சர்ச். அதில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, சுய நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கையினால் அவங்க மிக சிறப்பாக விளங்குகிறார்கள் என்று சொல்லி நான் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். சாய்ராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். 2025ல state level Balvikas talent search program கும்பகோணம்ல நடக்கிறது இந்த வருஷம். இது வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறது இந்த ஒரு டீமில் நீங்கள் எல்லாரும் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கீங்க. ஸோ எப்படி பிளான் பண்ணீங்க?
சாய்ராம், ஸோ பேசிக்காக 2024ல் வந்து காம்படிஷன் முடிஞ்சதுலேருந்தே நாங்கள் வந்து நிறையா டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ வென்யூ எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் ஆக்சசபிளாக இருக்கணும். ஸோ சிட்டி சென்டரில் இருந்தனா எல்லோரும் ட்ராவல் பண்ணுறதும் ஈஸி, அவள் வேறு ஏதாவது இடத்த சுற்றி பார்க்கணுன்னாலும் அவளுக்கு ஈஸியாக இருக்கும்னு ஃபஸ்ட்டு மெயின் வென்யூ நாங்கள் சிட்டி சென்டராக பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை சுற்றி அவளுக்கு மீதி எதெல்லாம் ஆக்சசபிள் ஏரியாஸ் இருக்குது அப்படின்னு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாமும் அவளுக்கு கொடுக்கணும், so that it will be easy for தெம்னு நாங்கள் எல்லா பிளானிங்கும் பண்ணோம். அதுக்கப்புறம் எந்தெந்த யூத் எப்பப்போ வரான்ற டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் we put a lot of effort. நிறையா யூத் எல்லாம் ஒன்றா சேர்ந்து we discussed a lot. அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணி we had a lot of discussions.
Sairam, இப்போ வந்து குழந்தைங்கள்லாம் இன்னைக்கு மார்னிங்லேருந்தே வர ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க வந்த உடனே அவங்களோட ப்ராசஸ் என்னவா இருந்தது இங்கே?
சார், பேசிக்காக வந்து அவங்க வந்த உடனேயும் இந்த மெயின் வென்யூலேயே அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அவங்க பிரேக்ஃபாஸ்ட் இங்கேயே சாப்பிட்டுட்டு அவங்க அக்காமடேஷனுக்கு போயிட்டு அவங்க ரிஃப்ரெஷ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நாங்கள் மல்டிபிள் ஈவெண்ட்ஸ் இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம், அதெல்லாம் அவங்க கலந்துக்கலாம் சார்.
ஸோ இப்போ வர்ற குழந்தைகள் and parents, gurus, devotees, office bearers இவங்களுக்கெல்லாம் அக்காமடேஷன் என்ன பேசிஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்கு சாய்ராம்?
ஸோ சாய்ராம், அதான் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு மண்டபம் ரெடி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அக்காமடேஷனும் இதை சுற்றி இருக்கிற இடத்துலேயே தான் நம்ம கிடைக்கணும்னு நினச்சோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அரௌண்ட் 7 to 9 மண்டபம்ஸ் புக் பண்ணியிருக்கோம்.
ஸோ டோட்டலி லைக் ஒவ்வொரு சிட்டிக்கும், ஐ மீன் ஒவ்வொரு சிட்டிலேயும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் ஏற்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொரு மண்டபத்துலையும் நாங்கள் அக்காமடேஷன் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அக்காமடேஷன் டு மண்டபம், இந்த மெயின் வென்யூ எல்லா இடத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க வேனில் ஏறி like from here to there எவ்வளோ வாட்டி ஒவ்வொரு தாட்டியும் போயிட்டு போயிட்டு வரப்போ எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார்.
Fantastic sir. இப்போது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நான் பார்த்தேன், எல்லாருக்கும் ஒரு டேக் ஒன்று கொடுத்துருக்கீங்க, அதில் QR கோடு இருக்குது. What does that mean?
Yes sir. So இது தமிழ்நாடு டீம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் தான். So along with the help of Zoho Backstage, so இந்த ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் மூலமாகவே எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸையும் நம்ம ஆன்லைனுக்கு மாற்றியாச்சு இப்போது. ஸோ முன்ன மாதிரி இப்போது ஒவ்வொரு தடவையும் ரொம்ப நேரமாக க்யூவில் நின்று அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்காக பசங்க, அவங்க பேரண்ட்ஸ், இல்லை அவங்க கூட வரவங்க, குருஸ், சீனியர் குருஸ் எல்லோரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நிற்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நம்ம அந்த ப்ராசஸை முடிக்கிறதுக்காக ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு QR code வச்ச ஒரு ஐடி கார்டை நம்ம அவங்களுக்கு தரோம். ஸோ அது மூலமாக ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணுறதுனால ஈஸியாக அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் பசங்க எல்லாருக்குமே நாங்கள் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கிட் தரோம். அதில் தேவையான essentials like some pen, chocolates and even ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாமே அதில் ஆட் பண்ணியிருக்கோம் சார்.
Sir, இப்போது இங்கே மெயின் வென்யூவில் என்னெல்லாம் ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க?
சாய்ராம், இந்த மெயின் வென்யூவில் ஸ்டார்டிங் ஃப்ரம் டே ஒன், இது ஒரு 2 டே ப்ரோக்ராம். டே ஒன் பார்த்தீங்கன்னா எல்லா பேரண்ட்ஸ், சில்ட்ரன், குருஸ் எல்லாம் வந்து they are accommodating themselves. ஆஃப்டர்நூன்லேருந்து we are starting with Vedic invocation and bhajan. சுவாமியை இன்வைட் பண்ணுறோம் பல்லக்கியில். அதுக்கப்புறமா நம்ம சில்ட்ரன் எல்லாருமே சேர்ந்து they are going to have a value games in one of the schools. பசங்கள்லாம் ஸ்கூல் போயிடுறாங்க, பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்கும் போது we are engaging them with a few activities for parents and also other participants from the parents side. The accompany பண்ணுற எல்லாரோடையும் ஒரு என்கேஜிங் ஆக்டிவிட்டி வைக்கிறோம். It includes information and details of our Sathya Sai Seva organizations, பால்விகாஸ்னா என்ன, வேல்யூ பேரண்டிங் பற்றின கொஞ்சம் இன்சைட்ஸ், அப்புறம் ஒரு சில குவிஸ் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அது முடிஞ்சு இன்னைக்கு evening we are also premiering a movie called Ananta, a movie which is set to launch early or mid January an OTT platform. அங்கே வரத்துக்கு முன்னாடியே we are premiering in this event for all the children, parents and all the visitors from across the state, Sairam.
Fantastic sir. இப்போது ஜென்ரலாக வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக சார், கும்பகோணம்னாலே one of the interesting factor வந்து food, authentic South Indian food. So starting from today morning வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ரொம்ப again authentic Kumbakonam filter coffee morning வென்யூவில் இருக்குது. ஆஃப்டர்நூன்லேயும் பார்த்தீங்கன்னா proper South Indian meal for the children, followed by dinner, exciting savouries and மற்ற குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்து it's going to be a part of the dinner menu also.
ஆஃப்டர்நூன்லேருந்து தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு, any specific reason morning slot வந்து ஃப்ரீயாக விட்டு வச்சிருக்கிறதுக்கு?
ரீசன் வந்து நிறைய பேர் ட்ராவலிங் ஃப்ரம் அக்ராஸ் தமிழ்நாடு. இப்போ ரீசன்ட் டெவலப்மெண்ட்டில் ஒரு சில குழந்தைங்களுக்கு எக்ஸாமே பார்த்தீங்கன்னா நேற்று தான் முடிஞ்சுது. அதனால we had to plan in such a way that we should not அவங்கள ரொம்ப நிறையா ஆக்டிவிட்டி வச்சு அவங்கள ஓவர்வெல்மாக ஃபீல் பண்ண வைக்காம, we wanted to make it easy, come get themselves relax, கொஞ்சம் அகாமடேட் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன்லேருந்து will start the ஈவெண்ட்டுங்கிறது தான் பிளான் சார்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் கும்பகோணம் வந்து ஒரு டெம்பிள் சிட்டி, எல்லாருக்குமே தெரியும். ஸோ குழந்தைங்களோட வந்து பேரண்ட்ஸும் வந்து இந்த மாதிரி கும்பகோணத்தில் இருக்கிற டெம்பிள்ஸ்லாம் வந்து விசிட் பண்ணணும், எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிற இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு ஹேண்ட் புக் மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணி, ஸோ இந்த ஃப்ரீ டைமில் இருக்கும்போது பேரண்ட்ஸ்லாம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற டெம்பிள்ஸ்லாம் எப்படி விசிட் பண்ணலாம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ரூட் மேப் மாதிரி போட்டு ஒரு ஹேண்ட் புக் வந்து நாங்கள் வந்து அவளுக்கு ப்ரொவைட் பண்ணோம். ஸோ அவள் வந்து என்ன பண்ணுவான்னா, ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஃப்ரீ டைமில் குழந்தைகள் காம்படிஷனில் இருக்கும்போதோ இல்லை இந்த மாதிரி இப்போ ஹாஃப் டே ஃப்ரீயாக இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அவள் பக்கத்தில் இருக்கிற டெம்பிள்ஸை வந்து விசிட் பண்ணிட்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணோம்.
Thank you Sairam. இப்போ நீங்கள் 4 பேருமே பாலவிகாஸ் அலும்னையா?
ஆமாம் சாய்ராம். ஸோ ஆக்சுவலாக வந்து லாஸ்ட்டாக வந்து 2014 ஸ்டேட் லெவல் வந்து கும்பகோணத்தில் நடந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது மோஸ்ட் ஆஃப் அஸ் வந்து நாங்கள் வந்து பார்ட்டிசிபெண்ட்ஸாக இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு 10-12 இயர்ஸ் கழித்து திரும்ப இங்கே வந்து ஒரு காம்படிஷன் நாங்கள் நடத்தும் போது ஸோ நாங்கள் வந்து ரொம்ப நாஸ்டாலஜிக்காக ஃபீல் பண்ணுறோம். ஸோ நம்மளோட இது டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்து சுவாமி வந்து எப்படி வந்து நம்மளை வந்து ஹெல்ப் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து லைக் இப்போ ஆர்கனைஸ் பண்ணும்போதே எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா உடனே வந்து எங்களுக்கு வந்து அந்த சொல்யூஷன் கிடைக்கும் போது we could feel the Swami's presence. லைஃப்பில் வந்து இது இவ்வளோ நாள் வந்து நம்ம வளரும்போது நமக்கு சுவாமி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கூட துணையாக இருந்தாருங்கிறது எங்களுக்கு நல்லாவே இந்த ஆர்கனைஸ் பண்ணுற இந்த ஒரு வருஷம் பிளான் பண்ணும்போது எங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ அதே மாதிரி ஃப்யூச்சர்லேயே சுவாமி நம்ம கூட இருப்பாருங்கிறது சுவாமிஸ் கிரேஸ் நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக உண்டு.
அருமை சார். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு state level Balavikas talent search programme பண்ணுறதே வந்து ஒரு ஒரு பாலவிகாஸ் மாணவர்களுக்குள்ளேயும் இருக்கிற டேலண்ட்டை வெளிக்கொண்டு வந்து அந்த டேலண்ட்டை நம்ம ஆர்கனைசேஷன்லேயே ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் 4 பேருமே பாலவிகாஸ் மாணவர்களாக, முன்னாள் மாணவர்களாக இருந்து இதுக்கு முன்னாடி நடந்த காம்படிஷனில் நீங்கள் பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்திருக்கீங்க. இன்னைக்கு ஹோஸ்ட்டாக ஒரு ஆர்கனைசிங் டீமில் இருக்கீங்க. ஸோ சுவாமி உங்களை வந்து என்றைக்குமே இதே மாதிரி அவருடைய ஃபோல்ட்லேயே வச்சுக்கணும் அப்படின்னு நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Thank you Sairam.
Sir.